Praise the Lord, hallelujah. சீயோன் முழு வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே முழு வேதாகமத்தையும் நாம் ஆராய்ந்து அதில் உள்ள ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க உன்னதனான தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இன்றைய தினத்திலும் ஆதியாகமம் புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை நாம் ஆராயப் போகிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. பழைய ஏற்பாட்டின் முதல் புத்தகமாக இந்த ஆதியாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தின் பெயர் எபிரேய மொழியிலே பெரேஷித் என்று என்ற அதன் அர்த்தம் ஆதியிலே என்று அர்த்தமாம். அதிலிருந்து இந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஆதி தொடக்க காலத்திலேயே தேவனாகிய எப்படி வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார், அதனுடைய யாவற்றையும் ஆண்டவராகிய தேவன் எப்படி சிருஷ்டித்தார் என்பதை இந்த பகுதி நமக்கு விளக்குகிறது. அதோடு மாத்திரமல்லாமல் மனிதனுடைய தோற்றத்தையும் மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையையும் இந்த பகுதி நமக்கு அது எடுத்து சொல்லுகிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே ஆண்டவராகிய தேவன் அந்த படைப்பின் அடிப்படையான காரண காரியம் மனிதனை உருவாக்கி மனித குலத்தை உருவாக்குவது. அதிலே நம்மையும் கண்டார். நமக்காக யாவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நமக்காக நல்ல காற்று நம்ம சுவாசிக்கும்படியாக, உண நாம் உட்கொள்ளும்படியாக உணவு எல்லாம், நாம் வாழக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மை கருத்தை கொண்டு அவர் நமக்காக அவர் சிருஷ்டித்தார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை, அவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை.
பூமியில காணப்படுகிற எல்லாவற்றையும் எப்படி சிருஷ்டித்தார்? பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. அங்கே பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். கர்த்தர் மகிமைப்பட்டார். முதலாவது வெளிச்சம் உண்டானது, தொடர்ந்து என்னென்ன காரியங்கள் உண்டானது என்று சொல்லி இந்த முதல் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நம் ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் நமக்காக கர்த்தர் யாவையும் நமக்காக செய்து முடிப்பார் என்று சொல்லி நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். நமக்காக யாவற்றையும் சிருஷ்டித்தவர், நம்மை கருத்தில் கொண்டு எல்லாவற்றையும் நமக்காக அவர் தாமே உருவாக்கினவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எல்லாவற்றையும் படைத்து மனிதனையும் படைத்து ஆண்டவராகிய தேவன் அவளை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள், பறவைகள் பூமியில் பெருக கடவுள் என்று சொன்னார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே தேவன் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம், நமது சாயலாகவும் ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோம் என்று சொல்லி அவருடைய சாயலின்படியே நம்மை உருவாக்கினார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் தமது பிள்ளைகளாகும்படி நமக்கு அருள் செய்கிற தேவன். அதற்காகவே தமது சாயலை நமக்கு கொடுத்தார். கர்த்தர் மகிமை உண்டா. அவருடைய சாயலில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்தின் காரணமாக மனிதன் ஆண்டவரிலிருந்து விலகி போனாலும் அவர்தாமே மனுஷ சாயலாக தம் ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்தில் அனுப்பி நாம் மீண்டுமாய் அந்த தேவ சாயலை பெற்றுக்கொள்ளும்படியாக அருள் செய்கிறவர். இரண்டாவது அதிகாரத்திலே ஆதாமும் ஏவாளும் அங்கே அருமையான ஒரு தோட்டத்திலே கொண்டு வைக்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவராகிய தேவன் சிருஷ்டித்து வைத்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே ஏதேன் தோட்டம் இதெக்கேல் ஐப்ராத் நதிகள் சமவெளியில் இருந்தது என்று சொல்லி அங்கே ஈராக்கின் தென்பகுதியில் இருந்தது என்று சொல்லி சிலர் கூறுகிறார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இங்கே நதிகள் எல்லாம் இப்படி எப்படி ஓடுகிறது கர்த்தர் என்றெல்லாம் அன்று அங்கு விவரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவராகிய தேவன் மனிதனை படைத்து சிருஷ்டித்து வைத்தார். ஆனால் மனிதனுடைய வீழ்ச்சியை குறித்து மூன்றாவது அதிகாரம் தெரிவிக்கிறது. மூன்றாவது அதிகாரத்திலே அங்கே சர்ப்பத்தின் உருவிலே சத்துருவானவன் வந்து தந்திரமாய் காரியங்களை நடப்பித்து மனிதனை பாவத்திற்குள்ளாய் தள்ளுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். பல விதங்களிலும் சத்துருவானவன் மனிதர்களை ஏமாற்றி தன் தந்திரத்தினால் ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் வீழ்ச்சியை கொண்டு வருகிறதற்கு அவன் எல்லா முயற்சிகளையும் செய்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கூட அந்த சோதனைக்காரன் கடந்து வந்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. வனாந்தரத்தில் நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது சோதனைக்காரன் கொண்டு வந்து அப்பத்தை கல்லை கொண்டு வந்து அப்பமாக்கி சாப்பிடும் என்று சொன்னான். பல ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் அவனை தேவனுடைய வார்த்தையாலே ஜெயித்தார். வார்த்தை நமக்கு உண்டு, அந்த வார்த்தையே பட்டயம். அந்த வார்த்தையினால் சத்துருவை நாம் ஜெயிக்க முடியும். தொடர்ந்து நான்காவது அதிகாரத்திலே காயினும் ஆபேலும் குறித்த காரியங்களை குறித்து வேதம் தெரிவிக்கிறது.
அங்கே ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று சொல்லி அங்கே. ஆனால் ஆபேல் அங்கே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த காரியங்களை குறித்து பார்க்கிறோம். அந்த இதே வழியிலே காயின் நிலத்தை பண்படுத்தி அவர்களுக்கு ஆண்டவருக்கு காணியை கொண்டு வரும் பொழுதுதான் அங்கே அவர்களுக்கிடையே உள்ள காரியங்கள் நடைபெறுகிறது. ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டார். உண்மையான விசுவாசத்துடன் நீதிக்கு தன்னை அர்ப்பணித்து கர்த்தரிடத்தில் வந்தபடியினால் அங்கே ஆபேலுடைய காணிக்கைகள் அங்கீகரிக்கப்பட்ட, ஆனால் காயினுடைய காணிக்கைகள் அங்கீகரிக்கப்படவில்லை. எனவேதான் காயினுக்கு மூர்க்கமாகி ஆபேலை கொன்று விடுவதை குறித்து முதல் கொலை மனிதன் குலத்திலே நடந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். சத்ருவானுடைய அடிப்படையின் காரணம் காரியம் உண்டாவதாக. காயின் ஆண்டுடைய சாபத்தை சம்பாதித்துக் கொண்டான். அங்கே காயின் அந்த இடத்தை விட்டு ஓடும்படியான காரியங்கள் எல்லாம் நடைபெறுகிறதை காயினும் சந்ததியாரும் தேவனால் தள்ளப்பட்ட மனித நாகரிகத்துக்கு முன்னோடியாயிருந்தார்கள். எல்லா மானிட அமைப்பிலும் சாபத்தை மேற்கொண்டு தேவனுக்கு முன்பாக சரணடையாமல் உலகத்தின் இன்பங்களை அனுபவிக்கவும் பலவிதமான சத்துருடைய காரியங்களுக்கு ஒப்புக் கொடுக்கவும் இருக்கும் பொழுது சத்துடைய கர்த்தருடைய சாபத்தை தான் அது கொண்டு வந்து விடுகிறது. அப்படித்தான் இங்கே இந்த காயினும் ஆண்டவருடைய சாபத்தை சுமந்து கொண்டு வந்தான். ஆனாலும் ஆண்டவர் தேவன் கிருபை செய்கிற தேவன். அங்கே உன்ன தேவன் அந்த காரியங்களெல்லாம் ஆசீர்வ நம்மை ஆசீர்வாதமாக நடத்துவார். பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.